நம்ம ராணிப்பேட்டையில் இதுமாதிரி ஒரு இடம் இருக்குது. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் பழமையான ஒரு குகை வந்து இருக்குது. ஸோ அந்த குகை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கல்லால் செதுக்கி வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கல்லால் அது செதுக்கி அது உள்ள ஒரு கோயில் இருக்குது, அது உள்ள ஒரு சாமி இருக்குது. ஸோ அது எப்படி செதுக்கிருப்பாங்க, அது எப்படி உடையாமல் செதுக்கி வச்சுருப்பாங்க அப்படின்றது ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு மர்மமாகவே இருக்குது. வாங்க நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஒரே கல்லில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குகை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது உள்ள கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க அதை பற்றி நம்ம பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி இருக்கும்.
போகிற வழியில் வந்து
கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்கும்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கல் பார்க்க போகிறோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட் மூட்டிருக்கு. சில டைம் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. உள்ளே போய் இருக்கிறோம். டூ வீலர் மட்டும் எப்பவுமே அலௌட்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர்மெண்ட் தான் இது. ரெனா கவர்மெண்ட் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் போட்டு கட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உள்ளே போய் நம்ம டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இதோடைய ஃபுல் லேக்கும், அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் இருந்தால் அந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் மிஸ்ட்ரி இருந்தால் மிஸ்ட்ரி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து யார் யார் வரல யார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பைக் பார்க்கிங் இருக்கா, கார் பார்க்கிங் இருக்கா, இங்கே ஹோட்டல் வசதி இருக்கா, அதான் சாப்பாடு வசதி இருக்கா, உங்களுக்கு ரூம்ஸ் வசதி இருக்கா, உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்க.
வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே இருக்குது வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவாடி உள்ள மகேந்திராவாடி இருக்குது. ஸோ இதான் வந்து என்ட்ரன்ஸ். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பாங்க சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா?
உள்ள போயிட்டு
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் இருக்குது. ஸோ இது
கல் முன்னாடியும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஒரே கல் தான் இதுவும்.
ஏதோ இருக்குது தெரியல. அதுக்கு அங்கே ஒரு கல் இருக்குது. அது ஏதோ ஒரே கல் தான் ஃபுல்லாமே. இது பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே கல் தான் இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஏதோ இருக்குது. உள்ள வேணாம்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ செஞ்சாங்க.
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஒற்றைக்கல் குகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குகைக்குள்ளேயே பின்னாடி சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் உள்ளேருந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு 2-3 கல்லாக ஒரு பாறை இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் பின்னாடி சைடு பார்க்கும்போது அந்த அந்த ஒரு ரவுண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல், ஒரே ஒரு பாறையால் ஆனது தான். ஸோ அதை பாருங்கள். அதுக்கப்புறம் அது உள்ளே எப்படி பண்ணியிருப்பாங்கன்ட்டு நம்மளுக்கே தெரியல. இவ்வளோ பெரிய கல்லில் அது ஓட்டை போட்டால் உடையாமல் விசில் விடாமல் எப்படி பண்ணி வச்சுருப்பாங்கன்னு கரெக்டாக தெரியல. பாருங்கள். இதுதான் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரே கல் தான் ஃபுல்லாக பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டச்சப் கிச்சப்லேருந்து எதுவுமே இல்லை, ஒரே கல் தான். அப்படியே ஒரு எப்படி சொல்றது உங்களுக்கு ஒரு குடோன் மாதிரி, அந்த குடோன் உள்ள வேலை செஞ்ச மாதிரி இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க. அது ஆக்சுவலாக என்ன லாங்குவேஜ்னு ஃபர்ஸ்ட் தெரியல. அது வந்து ரொம்ப காலத்துக்கு தான், ஒரு 1500 வருஷமா 2000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்களா, அதான் அப்போ இருந்த லாங்குவேஜ் தான் இருக்குது.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ அந்த ப்ளேலிஸ்ட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க், அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்குறோம். மறக்காமல் ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது வந்து பாருங்க, விரிசல் விட்டுருக்கு.
ஸோ அப்படியே பேட்ச் கூட பண்ணி வச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்ம சாமின்னு சொல்கிறாங்க. ஸோ உள்ள இது வந்து இதுதான் சரி. இப்போ க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு வியூ வந்து காட்டுறேன். அப்படியே தெரில, இப்போ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து உள்ளார போயிட்டு தான் காட்டுறோம், சரிங்களா? ஓகே, இந்த ஒரே ஒரு சாமி மட்டும் தான் உள்ளே இருக்கு. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமியை செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சாமி செஞ்சு வச்சிருக்காங்க. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. கீழே கூட பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லு தான், சரிங்களா? ஒரே கல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
இதுதாங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் அவங்க ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா கட்டினாங்க. ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அப்பயே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் இங்கே இருந்துச்சா இல்லை எங்கேருந்து கொண்டு வந்தாங்களா இல்லை பூமியில தோண்டினாங்கன்னு நம்மளுக்கு தெரியல, சரிங்களா? அப்பயே ஒரு இதுவாக பண்ணி வச்சிருக்காங்க.
அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி மன்னர்கள் எப்படி யோசனை பண்ணி அந்த வேலை செஞ்சுருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த ஒரு கல்லில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மிஷின் இல்லை, ஒரு இன்ஜினியரிங் மூளை இல்லை, எதுவுமே இல்லை, சரிங்களா? ஜஸ்ட்டு ஒரு மூளை வரைக்கும் யூஸ் பண்ணி அவங்க அதை ப்ராப்பராக வந்து கட் பண்ணி இன்க்ளூடு கையில் தான் மொத்தமே பண்ணி வச்சுருக்காங்க. செதுக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா கையில் மட்டும் தான் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த வேலை ரிஸ்க்காக இருக்கும். அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் லிஸ்ட்லேயும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அந்த தொல்காப்பியம் அந்த லிஸ்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளுக்கு உண்டான எல்லா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் ஸோ டிஸ்ட்ரிக்டான டூரிஸ்ட் பிளேஸ்லாம் பிளாக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thank you.